கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தாலுக்கா வீணங்கேணி கிராமம், ஜே சீதாராமன். நான் வந்து ஒரு முன்னோடி விவசாயி. விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஆர்கானிக் விவசாயம் அப்படின்னா பூச்சி மருந்து உரம் போடாமல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பணப்பயிர்லேயே வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மர வகைகளை வச்சுக்கலாம். இப்போ வீட்டுக்கு நம்ம வந்து முக்கியமானது வந்து தென்னை, கொய்யா மரங்கள், அப்புறம் எலுமிச்சை, முருங்கை மரம், பப்பாளி மரம், பலா. பலாவில் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும் எல்லா பலாங்கன்னு முக்கியமானது. பலாவில் வந்து இப்போ புது ரகம் வந்திருக்கு, வந்து பாலூர் ஒன்று அப்படின்னு ஒரு ரகம் வந்திருக்கு. இந்த பாலூர் ஒன்று ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா தோட்டங்களிலும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு முக்கியமான பலா ரகங்கள். அது வந்து வருஷம் முந்நூற்றறுபது நாள் காய்க்க ஆரம்பிக்கும். அந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா சோளம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உயரம் தான் வளரும். ஒரு மூன்று வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பலா கன்று நம்ம நம்ம வந்து நடவு பண்ணிக்கலாம். எலுமிச்சை எலுமிச்சை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு முக்கியமான ஒரு ப பொருள்னால் எலுமிச்சம்பழம் தான். எலுமிச்சம்பழம் இல்லை வீடே இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் எலுமிச்சை சாதம் நம்ம தயார் பண்ணுறோம், ஜூஸ் போட்டுக்கிறோம். இதெல்லாம் கடையில் வாங்க போனோம்னா ஒரு பழம் வந்து அஞ்சு ரூபா விலை விற்கிது. நம்ம வீட்டில் ஒரு தோட்டங்களில் ஒரு பக்கத்தில் ஒரு எலுமிச்சங்கன்று வச்சிருந்தோம்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் கா காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம். முருங்கை வந்து முக்கியமான ஒரு மரம். ஏன்னு கேட்டிங்கன்னா முருங்கை கீரை வந்து கண் பார்வைக்கு நல்லது, மலச்சிக்கல் பிரச்சனை நல்லது. முருங்கை கீரை சாப்பிடாம யாரும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ப சக்தி வாய்ந்தது ஒரு முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் சாதாரணமாக ஒரு கழியே வச்சாலே போதும், அது வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே நம்ம தழை கொடுக்க ஆரம்பிச்சிடும். முருங்கை காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வந்து தோட்டங்களிலும் அந்த கன்று கொடுக்குறாங்க. நம்ம அது தோட்டங்களில் கொடுக்குறது வந்து ஒரு மீட்ரு அளவுக்கு வரும் அந்த க முருங்கை. நம்ம வீட்டிலே நாட்டு முருங்கை அப்படின்னு இருக்குது. அது கிட்ட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அடி தான் வரும். குழம்பு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி முருங்கை கன்று வச்சுக்கலாம், முருங்கை மரம் வச்சு சாகுபடி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சப்போட்டா. சப்போட்டா பழம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு க ஒரு கிலோ வந்து நான் அறுபது ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்கணும்? நம்ம தோட்டங்களில் இந்த மாதிரி சப்போட்டா கன்று வந்து சாகுபடி பண்ணோம்னா அது வந்து அது ஒரு மூணு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை. தென்னை வந்து ஒவ்வொரு வீட்லேயும் முக்கியமான ஒரு பயிர் வந்து தென்னை இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் நம்ம வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம தேங்காய் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், இளநீர் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து தென்னை வந்து ஒரு வீட்டுக்கு நகரங்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாக கிராமங்கள்லேயும் நம்ம வந்து தென்னை வந்து முக்கியமான பயிர். தென்னையில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பல ரகம் இருக்குது நமக்கு.
நட்டை குட்டை இருக்குது, குட்டை நெட்டை இருக்குது, குட்டை ரகம் இருக்குது. இது இளநிக்கு மட்டும் ஒரு ரகம் நம்ம வந்து வேளாண்மை துறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி தேங்காய்க்கு தகுந்த போல ரகங்கள் இருக்குது. இந்த நாட்டு ரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாட்டு ரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆ ஐந்து ஆறு வருடங்களில் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த குட்டை ரெட்டாங்கிறது மூன்றரை வயசில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ எந்த ரகமாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வந்து முக்கிய முக்கியமானது தென்னை. தென்னங்கன்று நம்ம நடவு பண்ணோம்னா ஒரு நாலு வருஷத்தில் நம்ம காய்க்க ஆரம்பிச்சிடும். அந்த தென்னங்கன்று எங்கே வாங்கணும் அப்படின்னா நம்ம வேளாண்மை விரிவாக்க மையங்கள்லையும் தோட்டக்கலை பண்ணையிலையும் நம்ம கொடுக்குறாங்க, மானியத்தோடு தராங்க. அந்த கன்று எப்படி நடவு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீட்ரு ஆழம், ஒரு மீட்ரு அகலம் குழி எடுத்து அந்த குழியில் வந்து செம்மண், மணல், வேப்பங்கொட்டை பவுட்ரு, தொழு உரங்கள் இது கலந்து நம்ம அந்த கன்று வைக்கலாம். கன்று வைக்க ஏற்ற நாள் எப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம், மார்கழியிலும் தை மாதம் வரைக்கும் நம்ம அந்த கன்று வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வளர்ச்சி நிறையா வரும் அந்த கன்றுக்கு. சூரிய ஒளி நிறைய கிடை நிறைய கிடைக்கும். நம்ம ஆடி மாதங்களையோ இல்லை புரட்டாசி மாதங்கள் நம்ம வைக்கும்போது அது வந்து சரியான சூரிய ஒளி கிடைக்காது, தண்ணி நிற்கல கண்ணுக்கு வந்து அழுகல் ஏற்பட்டுரும். அதனால் நம்ம எந்த கன்று நடவு பண்ணாலும் மார்கழி தை மாதங்களை நடவு பண்ணணும். அந்த அந்த மாதிரி நடவு பண்ணால் நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துலேயே கன்று வளர்ச்சி ஆகிடும். அப்புறம் மழை சீசன் வந்துடும், அந்த கன்று நல்லா வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி நம்ம வந்து தரமான கண்ணை நம்ம வந்து இந்த மாதிரி தேர்வு பண்ணி நம்ம நடவு பண்ணணும். அந்த மாதிரி குட்டை ரகம் வேணுங்கிறவங்க குட்டை ரகம் வச்சுக்கலாம், நட் நட்டை குட்டை ரகம் வேணுங்க நட்டை குட்டை ரகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வேளாண் தொழில் வாங்கி வச்சோம்னா நம்ம நாலு வருஷத்தில் நம்ம வந்து தேங்காய்க்கு வீட்டுக்கு பஞ்சம்லாம் தேங்காய் பறிச்சிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாங்கன்று, மாம்பழம் வந்து நம்ம சுவையாக கிடைக்கக்கூடியது. இது வருஷம் முழுத்தாலும் கிடைக்காது, நம்ம சீசன் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அப்போ கடையில் வாங்க போனோம்னா ஒரு கிலோ வந்து இன்றைக்கி அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கிறாங்க. சாதாரணமாக ஒரு ஒட்டு கன்று இன்றைக்கி விலை பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு கன்று. நம்ம வீட்டு தோட்டங்களில் ஓரமாக அதிகமாக சாகுபடி பண்ணல, சும்மா ஒரு கன்று நம்ம நடவு பண்ணாலே நம்ம வீட்டுக்கு மாங்காய், மாம்பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை மீட்ரு ஆழம், அரை மீட்ரு அகலம் செம்மண் எடுத்து செம்மண், மணல், எருவு, அந்த வேப்பங்கொட்டை போடு எல்லாம் எந்த கன்று வைக்கணுமோ அந்த கன்று இதெல்லாம் கலந்து நம்ம போட்டால் தான் அந்த கன்று நல்லா வளர்ச்சி வரும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே குழி தோண்டி சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, கண்ணை வச்சுருவாங்க. அந்த கன்று வந்து சரியாக வளர்ச்சி வராது. இந்த மாதிரி செய்முறையாக வேளாண்மை துறை பரிந்துரை பேரில் நம்ம வந்து ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் குழியை எடுத்துகிட்டு அதில் செம்மண், எருவு, மணல், வேப்பங்கொட்டை பவுடர் நம்ம போட்டு நம்ம கண்ணை வச்சோம்னா அந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். பூவரசு பூவரசு மரம் விவசாயிக்கு ஒரு நண்பன். விவசாயம் மட்டும் இல்லை, வீட்டுகளும் வேலி உரங்களை நம்ம வந்து பூவரசை நடவு பண்ணலாம். அது சாதாரணமாக அது நம்ம வந்து வேளாண்மை துறையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கிளையை வெட்டி அதில் சாணம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பங்கொட்டை பவுடர் போட்டு சும்மா ஒரு அரை மீட்ரு ஆழம் அந்த குழி எடுத்து அதை நீங்கள் நடவு பண்ணி தண்ணி ஊற்றி வந்தாலே போதும். அது மூணு மாதம் நான் துளுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ம மரமாகிடும், கிளையாயிடும். அதுவும் தேக்க மரத்துக்கு ஈடு விலை போகும். இன்றைக்கி வந்து தேக்க மரம், பூவரச மரம் தான் அதிக ரேட்டு போகுது. இன்னொரு முக்கியமான மரம் வந்து வேப்பு மரம். வேம்பு வந்து முக்கியமான ஒரு மூலிகை மரம் அது. அந்த வேம்பு மரத்துலேருந்து வேப்பங்கொட்டை எடுக்கிறோம். வேப்பங்கொட்டை பவுடரை வந்து வயலுக்கு போட்டுக்கிறோம். இப்போ எல்லாமே விவசாயிகள் வந்து ஆர்கானிக்காக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆர்கானிக் விவசாயம் பண்ணும்போது வேப்பங்கொட்டை தான் நம்ம நிறையா தேர்வு பண்ணுறோம். ம நெல்லுக்கு வந்தாலும் மணிலாவுக்கு வந்தாலும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், அந்த வேப்பங்கொட்டை சாறை ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்போ வந்து வேப்ப மரம் வந்து நிறையா அந்த சீசன் அப்போ எடுத்து ஒவ்வொரு விவசாயம் வாங்கி வச்சுக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வீடுகளில் மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொசு தொல்லை பெரிய தொல்லையாக இருக்கும். இந்த வேப்பங்கொட்டை பவுடரை கொஞ்சம் சாம்பிராணி புகை போடும்போது போட்டோம்னா ஒரு கொசு கூட வீட்டில் வராது. ரெண்டாவது வந்து வேப்ப மரம், வேப்பம் தழையை வந்து நம்ம நடவுக்கு வந்து பயன்படுத்திக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நடவு வயலில் சரியான தொழு உரம் கிடைக்கிறதில்ல, மாடு நிறையா இல்லாதால, தொழு உரம் இல்லாதால வேப்பந்தழையை நான் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து வயல் பூரா வேப்பந்தழை தான். அந்த வரப்போகிறவங்களில் ஒரு ஒரு மூணு மீட்டருக்கு மூணு மீட்டர் இடைவெளியில் சாதாரணமாக இந்த விரைய நம்ம குழி தோண்டி போட்டாலே போதும், அது தண்ணி ஊற்றணும் அவசியமே கிடையாது. அது ஒரு வருஷத்துலேயே அது மரமாயிடும். அந்த தழையை நம்ம எடுத்துக்கலாம். மரம் இருக்குது, மரமும் நல்லா பலவைக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம், அருகாலுக்கு பயன்படுத்திக்கலாம், ஜன்னலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தேக்கு, பூவரசு, வேப்ப மரம் நம்ம வரப்போகிறவங்களை பயன்படுத்தினால் நம்ம வந்து விவசாயத்தில் வந்து பசங்களே எதிர்பார்க்காம நம்ம முடியாத காலத்தில் பசங்களே கவனிக்கலை அப்படிங்கிற நேரத்தில் நம்ம அது வந்து ஒரு மரம் இன்றைக்கி வந்து பத்தாயிரரூவா விலை போகுது. அது நம்ம முடியாத காலத்தில் ஒரு அறுபத்தஞ்சி வயசில் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கலாம். மரங்கள்லேயே ஒரு முக்கியமான ஒரு பயிர் யூக்கலிப்ஸ் மரம், அதாவது தைல மரம். இந்த தைல மரம் பார்த்திங்கன்னா வேலி உரங்கள்லேயே நடவு பண்ணலாம். அந்த தைல மரம் சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தழையை கசக்கி பவுடராக்கி அதை வந்து நம்ம வயலில் ஸ்ப்ரே பண்ணோம்னா நமக்கு வந்து பூச்சி தொ தொல்லை இருக்காது. அந்த மரம் வந்து வளர்ச்சி நிறையா வரும் யூக்கலிப்ஸ் மரம். ரெண்டாவது யூக்கலிப்ஸ் மரம் வரப்போ நடுறதால இந்த வேலி ஒரு வேலி முக்கியமான ஒரு பயிர். அது ஒரு பத்து ஒரு பதினஞ்சு செடி மு யூக்கலிப்ஸ் மரம் வச்சு நடவு பண்ணிட்டோம்னா அது மரம் நல்லா வளரும். அந்த தழையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காற்றே வந்து பயிர்களுக்கு வந்து சக்தி வாய்ந்த காற்று யூக்கலிப்ஸ் மரம். பூச்சி தாக்க வராது யூக்கலிப்ஸ் மரம். விவசாயத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிர் எதுன்னா அந்த அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா கன்று வச்சு ஒரு மூணு மாதத்துலேயே வளர ஆரம்பிச்சிடும். அது பொதுவாக அகத்திக்கீரைக்கு அந்த வேலியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை. அகத்திக்கீரை வரப்போகிறவங்கள ஃபுல்லாக நடுவு நட்டுட்டோம்னா அந்த தழையை நம்ம வ விவசாயத்துக்கு நடுவு வயலில் போட்டோம்னா அதில் தழைச்சத்து இருக்குது, மணி சத்து இருக்குது, சாம்பல் சத்து இருக்குது. அகத்திக்கீரை கிராக்கி நிறையா இருக்குது. எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க அகத்திக்கீரை. அது வந்து விவசாயத்தில் ஒரு ஒரு ஐதீகம் ஒன்று, அகத்திக்கீரை மரம் வயலில் இருந்ததுன்னா தேவர்கள்லாம் வந்து ஒரு அமாவாசை தினத்தன்று இந்த மாதிரி அகத்திக்கீரை மரத்து மேலே உட்காந்து இந்த விவசாயத்தில் விவசாயம் கம்மியாக இருக்குது, அடுத்த டிப்பு நல்லா விளையணும் அப்படின்னு வாழ்த்துவாங்களாம் விவசாயம் தேவர்கள்லாம். அதனால் அகத்திய மரம் அகத்திக்கீரை மரம் ஒவ்வொரு விவசாய வயல்லையும் இருக்கிறது சிறப்பானது. இந்த கல்யாண முருங்காய் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த செ இலையை பார்த்தீங்கன்னா அரசன் இலை மாரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வேலி ஓரம் வச்சாலே ஆடு மாடு உள்ளே போகாது, அந்த தழையை சாப்பிடும். அது வந்து மருத்துவ குணம் உள்ளது. அது முள் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். அப்படியே ஆடு மாடு வயலில் வராது. அது எல்லா விவசாயிகளுமே வரப்போகிறவங்களை நடுவு பண்ணிட்டோம்னா அந்த தழையாக வர்ற வேகத்தில் ஆடு மாடு தழையை மேயும், நம்ம வயல் உள்ளே வராது. அதுவும் மனிதனுக்கு ஒரு சளி தொல்லையை வந்து தீர்க்க நீக்கக்கூடியது கண்ணால முருங்கை தழை. கண்ணால முருங்கை தழையை அது க கன்றுலாம் கிடையாது, அந்த கழியை நம்ம வெட்டி நம்ம நடவு பண்ணிட்டோம் நட்டோம்னா போதும். அது க தண்ணி ஊற்றணும் அவசியம் கிடையாது. அது வேலி உரங்களை அது அது ஃபுல்லாக வளரக்கூடியது. அது மரங்களில் ஒரு முக்கியமான மரம் வந்து பனை மரம். பனை மரம்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வரும் நொங்கு.
அது வருஷத்தில் ஒரு முறை நொங்கு காய்க்கும், நொங்கு காய்க்கும், பனம் பழம் பழுக்கும். ரெண்டாவது வந்து அது பனம் கிழங்கு நம்ம சாப்பிட்றோம். அதெல்லாம் வந்து குடலுக்கு வந்து முக்கிய முக்கியமான ஒரு மலச்சிக்கல் பிரச்சனையை போகக்கூடியது. டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு மலச்சிக்கல் பிரச்சனை மாத்திரை கொடுப்பாங்க. பனங்கிழங்கு சாப்பிட்டோம்னா குடல் வந்து சுத்தமாகும். இது வந்து விவசாயி வயலில் வரப்போகிறங்களை நடவு பண்ணாலே நமக்கு இந்த பனை மட்டை மட்டை கிடைக்கும். விவசாயத்துக்கு வந்து முக்கியமானதுன்னா பனை மட்டை நம்ம வச்சோம்னா வேலி வந்து முக்கியமானது. நான் சொல்கிறேன் வேலிக்கு இந்த மரம் வந்து ஒரு முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடு கட்டக்கூட அந்த பனை மரத்தை யூஸ் பண்ணிக்கிறோம். பனை மரத்தை யூஸ் பண்ணுறதால நம்ம வந்து செல்லு பிடிக்காது. மரம் வந்து வருஷக்கணக்கில் இருக்கக்கூடியது பனை மரம் தான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழக்கூடியது. தண்ணியை வந்து சேமித்து வச்சுக்கும். மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி நீரை வந்து சேமித்து வச்சுக்கும் பனை மரம். விவசாயிக்கு வந்து தண்ணி பஞ்சம் இருக்காது. மற்ற பயிரெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் சேமித்து வைக்காது, இது சேமித்து வச்சுக்கும். நிழல் இருக்காது வயலில். பறவைகள் வந்து பனை மரத்தில் உக்காந்து இந்த ஆந்தை கோட்டான் இதெல்லாம் உக்காந்து எலியை பிடிச்சி சாப்பிடக்கூடிய பவரும் பனை மரத்தில் உட்காரும். அதனால் ஒவ்வொரு விவசாய வயல்லையும் பனை மரம் இருக்கிறது நல்லது. நம்ம வரப்போகிறங்களை பார்த்திங்கன்னா நிறையா இப்போ வந்து செலவு பண்ணி கம்பி வேலி போட்டு முள் வேலி போட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வாங்குறாங்க விவசாயிகிட்ட. அது தேவையில்லை. இப்போ நம்ம வரப்போகிறங்களை பார்த்திங்கன்னா கள்ளி செடி நடலாம். அந்த கள்ளி செடியை நட்டோம்னா அதில் ஃபுல்லாக முள் முள்ளாக இருக்கும். அடுத்து சப்பாத்தி இருக்குது, பட்டை பட்டையாக இருக்கும், சப்பாத்தி இருக்கும். அதில் பழம் கூட நம்ம சின்ன பசங்களை ப ஸ்கூலில் படிக்கும்போது அந்த பழங்களை நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். அந்த கள்ளி செடியை வரப்போகிறங்களை நட்டோம்னா வேலி உரமாக இருக்கும். வேலி வந்து ஒரு சேஃபாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மூலிகை த இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த கள்ளி செடியில். அந்த கள்ளியில் வர பால் வந்து வயலில் வந்துன்னா அந்த வாசம் வந்தாலே பூச்சி தாக்குதல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஆடு மாடு தொல்லை இருக்காது வயலில். இது செலவில்லாமல் ஒரு முக்கியமான ஒரு பயிர். இது சாதாரணமாக எங்கேயுமே கிடைக்காது. வரப்போகிறங்கள எங்கேயாவது ஒரு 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 இடங்கள்ல கிடைக்கும். அதை நம்ம நடவு பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த செலவு குறையும், வேலி போடுற செலவு குறையும். எங்கள் வீட்டில் மாடு மேய்ச்சி போச்சு ஆடு மேய்ச்சி போச்சுன்னு சொல்லுவாங்க சில பேர். இதை நட்டுட்டோம்னா சப்பாத்தி முள் ஊசி மாரி இருக்கும், அந்த நீட் நீட்டாக இருக்கும், ப பட்டை பட்டையாக இருக்கும், நெடுக்க வளர்ந்துடும். அது நம்ம வந்து வயலில் இருக்கிறதால நம்ம வந்து இந்த வேலி ஒரு பாதுகாப்பு. அது அது முழிங்கில் வந்து முக்கியமான ஒரு பயிர். இருக்கிற மரங்களை விட முழிங்கில் மரம் வந்து ஒரு சிறப்பானது. ஏன்னு கேட்டால் மனிதனுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய காற்று எதுனா முழிங்கில் தான். ஒவ்வொரு விவசாயம் ஒரு வரப்போரங்களில் வேலி ஓரங்களில் முழிங்கில் நடவு பண்ணால் ஒரு பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா அது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வரை லாபம் கிடைக்கும். அதுக்கு ஒன்றுமே செலவு கிடையாது. சும்மா ஒரு முழிங்கல் புதைய ஒரு ஒரு மீட்ரு குழி எடுத்து அப்படியே மண்ணை போட்டு தண்ணி பாசனா போதும். கண்ணு முளைச்சிச்சின்னா தண்ணி கூட ஊற்ற வேண்டிய தேவையில்லை. முழிங்கில் அவ்வளோ சிறப்பானது முழிங்கில். எந்த கண்ணை நம்ம சாகுபடி பண்ணாலும் நம்ம வந்து வேளாண்மை தொழிலை தான் அந்த கண்ணை வாங்கி சாகுபடி பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கண்ணு விளைச்சல் விளைச்சல் நிறையா வரும், கண்ணு வளர்ச்சி நிறையா வரும், நோய்கள் தாக்கல் இருக்காது. அதே போல் இப்போ விவசாயி வந்து வரப்போகிறங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா மர வகையில் சாகுபடி பண்ணலாம். இப்போ நான் வீட்டு வகையில் சொன்னேன். இப்போ ம வரப்போகிறங்களில் மர வகைகளை சாகுபடி பண்ணோம்னா நம்ம வந்து இப்போ ஒரு தொழிலாளி வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, இபிஎஃப்பு, கிராஜுவேட் ஃபண்டு எல்லாமே கிடைக்கும். அவர் ரிட்டையர்டாக போகும்போது அந்த அறுபது வயசில் அவர் கிடைக்கும். ஆனால் விவசாயிக்கு அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஒவ்வொரு ட்ரிப்பும் விவசாயம் பண்ணும்போது இந்த மூன்று மாதம் நான்கு நான்கு மாதங்களில் அவருக்கு வந்து ஒரு அந்த நெல் சாகுபடி பண்ணாலும் சரி, இல்லை வாழை சாகுபடி பண்ணாலும், இல்லை கரும்பு போட்டாலும் அதனுடைய லாப நஷ்டங்களை அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்க கடைசியில் வந்து இந்த அறுபது வயசில் முடியாத நிலங்களில் பிள்ளைகளே பார்க்கல அப்படின்னாலும் கூட நம்ம வரப்போகிறங்களை பார்த்திங்கன்னா தேக்கு மரம் நம்ம நடவு பண்ணலாம். தேக்கு வந்து ஒரு ஆறு வருஷத்துலேயே ஒரு மரம் ஒன்று இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் விலை போகுது. சாதாரணமாக ஒரு விவசாயி இந்த வரப்போகிறங்களை வச்சாலே அந்த அறுபது வயசில் அவர் பசங்களை எதிர்பார்க்காம அவர் ஜீவன அம்சம் ஓட்டிக்க முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சி சபரிநாதன், தொழில்நுட்ப வல்லுநர், வேளாண் விரிவாக்கத்துறை, வேளாண் அறிவியல் மையம், தேனி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, வேளாண்மையில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களின் பங்கு. இதுதான் இன்றையோட தலைப்பு. விவசாயிகள் வந்து இந்த காலகட்டத்தில் பல்வேறு இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, வேளாண் தகவல்கள் சரியான நேரத்தில் விவசாயிகளுக்கு வந்து போய் சேர்றதில்லை. இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. வேளாண்மையில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களின் பங்கு. வேளாண் தகவல்கள் வேளாண் தகவல்கள் மூலமாக விவசாயிகள் அவ ஒரு தொழில்நுட்பங்களை பற்றி தொழில்நுட்ப தகவல்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல், அந்த தொழில்நுட்ப தகவல்கள் மூலமாக ஒவ்வொரு விவசாயிகளும் சாகுபடி செலவை குறைச்சி அவங்களோட மகசூலை வந்து அதிகரித்து வருமானங்களை உயர்த்தலாம் இந்த தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களை வச்சு. இந்த இந்த காரணமாக நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாக விவசாயிகளுக்காக பல்வேறு தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. அந்த தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களை விவசாயிகள் எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள் என்னென்னா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக இணையதளம் அல்லது வலைதளம்னு சொல்லுவாங்க. இதை விவசாயிகள் எப்படி பயன்படுத்தலான்னா, நீங்கள் கூகுளில் டிஎன்ஏயு அக்ரிடெக் போர்ட்டல் இதை டைப் பண்ணி அந்த வலைத்தளத்துக்குள்ளார ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து போயிடலாம். அந்த வலைத்தளத்தில் என்னென்ன தகவல்கள் இருக்குன்னு நான் வந்து சொல்கிறேன். அதாவது வேளாண் சார்ந்த பயிர்கள், வேளாண் சார்ந்த பயிர்கள்னால் நம்ம சொல்லக்கூடிய தானியங்கள், சிறுதானியங்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், அது மட்டும் இல்லாமல் தீவன பயிர்கள், பயிறு வகை பயிர்கள், இந்த வேளாண் சார்ந்த பயிர்களோட அனைத்து தகவல்களுமே அந்த வலைதளத்துக்குள்ளார இருக்கும். வேளாண் சார்ந்த பயிர்கள் மட்டும் அல்லாமல் தோட்டக்கலை பயிர்கள், தோட்டக்கலை பயிர்கள் நம்ம சொல்லும்போது பல வகை காய்கறி, நறுமண பயிர்கள், இதெல்லாமே வந்து தோட்டக்கலை பயிர்கள்னு சொல்லுவோம். இதனோட தகவல்களும் அந்த வலைத்தளத்துக்குள்ளார அடங்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேளாண் சந்தை நிலவரங்கள், வேளாண் இயந்திரங்கள், இதனோட தகவல்களும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு அடுத்ததாக என்ன தகவல்கள்னா வேளாண் காடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, இதற்கான அனைத்து தொழில்நுட்ப தகவல்களுமே இந்த இணையதளத்துக்குள்ளார அடங்கியிருக்கும். இதை விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். அந்த தொழில்நுட்பங்கள் நம்ம சொல்லும்போது சாகுபடி தொழில்நுட்பங்கள், ஒரு ரகத்தை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து அதை சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிற வரையும் உள்ளே இருக்கிற தொழில்நுட்பங்கள், ஒரு நிலத்தை மேம்படுத்தும் தொழில்நுட்பங்கள், ஒரு ரகத்தை தேர்ந்தெடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் கலை மேலாண்மை, நீர் மேலாண்மை, பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள், இது போன்று பல்வேறு தொழில்நுட்ப தகவல்களையும் ஒவ்வொரு பயிர்கள், இப்போ தானிய பயிர்கள்னும் போது, சிறுதானிய பயிர்கள்னும் போது, அதுக்கடுத்தது காய்கறி பயிர்கள்னும் போது நம்ம தக்காளி, இப்போ கத் கத்திரி கத்திரிக்காய் இது மாதிரி இருக்குது. அந்த பயிர்களை நம்ம விவசாயிகள் தொடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான ரகங்கள், அனைத்து விதமான மின்சார் தொழில்நுட்பங்கள் வர உங்களுக்கு தகவல்கள் விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது இது இந்த இணையதளத்தில் வந்து விவசாயிகள் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த இணையதளத்தில் ஒவ்வொரு விவசாயிகளோட வெற்றி கதைகள் கதைகள் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக தொழில்நுட்ப வீடியோக்கள், புது வகையான வேளாண் தொழில்நுட்பங்களோட வீடியோக்கள் அது இருக்கும். அடுத்தபடியாக வேளாண் சார்ந்த நிறுவனங்களோட தகவல்கள், இது எல்லாமே வந்து அந்த இணையதளத்துக்குள்ளார அடங்கியிருக்கும். ஒவ்வொரு விவசாயிகளுமே இந்த இணையதளத்தில் போயிட்டு அவங்களாவே வந்து ஒரு தகவல்களை, வேளாண் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக இணையதளத்தோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னா, மொழிகள்னு பார்க்கும்போது இரண்டு இரண்டு மொழிகளில் வந்து அதை வந்து வரையறுத்திருக்காங்க. தமிழ் மொழியிலையும் இருக்கும், ஆங்கிலத்திலையும் இருக்கும். விவசாயிகள் இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக இணையதளம் டிஎன்ஏயு அக்ரிடெக் போர்ட்டல், இதன் மூலியமா அவங்க வேளாண் சார்ந்த ஆலோசனைகளை விவசாயிகள் தெரிஞ்சு அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இணையதளம் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்காக வேளாண் செயலிகளையும் வடிவமைச்சிருக்காங்க. வேளாண் செயலிகள் வேளாண் செயலிகள் போது தமிழ்நாடு வேளாண் செயலிகள், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வல்லுநர் அமைப்பு செயலிகள்ன்றது வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு பயிர்களுக்குமே வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்ன பயிர்களுக்கு வல்லுநர் அமைப்பு செயலிகள் வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னா நெல், வாழை, கரும்பு, கேழ்வரகு, கால்நடைகள், இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு வல்லுநர் அமைப்பு செயலியை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வடிவமைச்சிருக்காங்க.
அதில் முதலாவது நம்ம வந்து நெல் வல்லுநர் அமைப்பு, இதை வந்து விவசாயிகள் எப்படி பயன்படுத்தலாம்னா டிஎன்ஏயு பேடி எக்ஸ்பர்ட் சிஸ்டம். உங்களுக்கு தேவையான மொழி தமிழ், இங்கிலீஷ், ஆங்கிலம், தமிழ் மொழியா ஆங்கில மொழியா அதை வந்து போட்டு நீங்கள் தரவிறக்கம் பண்ணிக்கலாம். தரவிறக்கம் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தொடு தொடும்போது அந்த தமிழ்நாடு வே அந்த செயலியில் வேளாண்மை பல்கலைக்கழக வல்லுநர் அமைப்பு நெல் வல்லுநர் அமைப்பு செயலியில் மூணு வ வகைப்பாடு இருக்கும். முதல் வகைப்பாடு ஆலோசனை, அடுத்த வகைப்பாடு பயிர் மருத்துவர், அடுத்த வ வகைப்பாடு தகவலகம். இந்த மூன்று வகைப்பாடு இருக்குது. அந்த நெல் வல்லுநர் அமைப்பு மட்டும் இல்லாமல் நான் சொன்ன எல்லா பயிர்களிலுமே இந்த மூன்று வகைப்பாடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தை நிலவரங்கள், பின்சார் தொழில்நுட்பங்கள், அதை அதாவது அறுவடை பண்ணிட்டு அதை சார்ந்த பின்சார் தொழில்நுட்பங்கள், இது அனைத்து தகவல்களுமே அந்த ஆலோசனைகள் போயிட்டு விவசாயிகள் வந்து நெல் பயிரோட அனைத்து தகவல்களுமே தெரிஞ்சுக்கலாம். அந்தந்த ஊர்களுக்கு ஏற்ற அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ரகங்களை தேர்ந்தெடுத்து நம்ம ஆலோசனைகள் பெற்றுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது வகைப்பாடு என்ன சொல்லியிருக்கோன்னா பயிர் பாதுகாப்பு. பயிர் பாதுகாப்பு, பயிர் மருத்துவர்னு சொல்லியிருப்போம். பயிர் மருத்துவர் அந்த ஆப்ஷன் தொட்டிங்கன்னா உங்களுக்கு முதல் நிலை அறிகுறிகள், இரண்டாம் நிலை அறிகுறிகள்னு ரெண்டு வகைப்பாடு இருக்கும். அந்த முதல் நிலை அறிகுறிகளை தொடும்போ தொட்டிங்கன்னா நெல் பயிரை தாக்கக்கூடிய நோய் மற்றும் பூச்சி தாக்குதலுடைய அறிகுறிகளுடைய புகைப்படங்கள் இருக்கும். விவசாயிகள் அந்த அவங்களோட புகைப்படங்களை பார்த்து பயிர்களில் தாக்கக்கூடிய நோய் மற்றும் பூச்சி தாக்குதலை பார்த்து ஒப்பிட்டு எந்த பூச்சி எந்த நோய் அப்படின்னு வந்து விவசாயிகளே தாங்களாகவே அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நோய் தாக்குதல்கள், பூச்சி தாக்குதல்கள் விவசாயிகளே அந்த புகைப்படங்கள் பார்த்து கண்டறிகிறது மட்டும் இல்லாமல் மேலாண்மை முறைகளுமே அதில் வந்து இருக்கும். மேலாண்மை முறைகள் இருக்கும். இப்போ மேலாண்மை முறைகள்ன்ற போது ஒரு பூச்சி தாக்குதல், நெல் பயிரை எடுத்துக்காட்டு ஒரு பூச்சி தாக்குதல்னா அதை எப்படியெல்லாம் மேலாண்மை பண்ணலாம், ஒரு உளவியல் முறைகளில் கட்டுப்படுத்தலாமா, உயிரியல் முறையில் அந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாமா, அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசாயன முறைகளை கட்டுப்படுத்தலாம். அனைத்து தகவல்களுமே அந்த பயிர் மருத்துவர் பயிர் மருத்துவரில் அடங்கியிருக்கும். முதல் நிலை அறிகுறிகள், இரண்டாம் நிலை அறிகுறிகள், புகைப்படங்களை பார்த்து விவசாயிகள் அவங்க தோட்டத்தில் இருக்கிற அறிகுறிகளை ஒப்பிட்டு அவங்களாகவே கண்டறியலாம். நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் கண்டறிஞ்சு மேலாண்மை விவசாயிகளே பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது வகைப்பாடு தகவலகம். அந்த தகவலகம்ல இது மாதிரி இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம், காலநிலை, நெல் பயிருக்கான காலநிலை, பருவம், ரகங்கள், அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், அதில் வந்து விவசாயிகள் என்ன சந்தேகங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிறாங்கன்னு அதில் போய் விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நெல் பயிருக்கான தனி மானியங்கள், திட்டங்கள், என்ன என்ன நெல் பயிருக்கு இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்கள், இதனுடைய தகவ தகவல்கள் அனைத்துமே தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெல் வல்லுநர் அமைப்பின் செயல்பாடு. நெல் விவசாயிகள் எங்கெங்கே இருக்காங்களோ அனைத்து விவசாயிகளுமே இந்த செயலி செயலியை வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் தரவிறக்கம் செஞ்சு பயனடையலாம். இதே இதே அதே செயலியை தான் வாழைக்கு வடிவமைச்சிருக்காங்க. வாழை வல்லுநர் அமைப்பு. வாழை வல்லுநர் அமைப்புன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அதே தகவல்கள். முதல் வகைப்பாடு ஆலோசகர், இரண்டாம் வகைப்பாடு பயிர் மருத்துவர், மூன்றாம் வகைப்பாடு தகவலகம். இந்த தகவல்கள் நம்ம நெல் பயிருக்கு எப்படி பார்த்தோமோ வாழை, கேழ்வரகு, கரும்பு, தென்னை இது போன்ற தகவல்கள் மூணுத்துக்கும் இதே மாதிரி தான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக அந்த செய் வல்லுநர் அமைப்பு செயலியை வடிவமைச்சிருக்காங்க. இதை எல்லா விவசாயிகளுமே பயன்படுத்தி பயன்பெறலாம். சரி, அடுத்தபடியாக ஒரு சில விவசாயிகள் இணையம் இது மாதிரி து தொலைபே தொலைபேசியை பயன்படுத்த முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில வசதிகள் இருக்குது. அது எப்படின்னா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்து கழகத்தில் கிசான் அழைப்பு மையம் அப்படின்னு நம்ம வந்து இருக்குது. கிசான் அழைப்பு மையம். அந்த கிசான் அழைப்பு மையத்தோட தொலைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா இலவச தொலைபேசி எண் ஒன்று எட்டு சைபர் சைபர் ஒன்று எட்டு சைபர் ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று. இது வந்து ஒரு இலவச தொலைபேசி எண், கிசான் சேவை மையத்தோட தொலைபேசி எண். அங்கே வேளாண் வல்லுநர்கள் எல்லாம் இருப்பாங்க. விவசாயிகளுக்கு உண்டாகிற சந்தேகங்களை எந்த நேரத்துலையும் அந்த கிசான் அழைப்பு மையத்துக்கு தொடர்பு கொண்டு வந்து எந்தவித சந்தேகங்களும், ஒரு பூச்சி தாக்குதலா, நோய் தாக்குதல் சந்தேகங்கள், எந்த விதமான ச விதை இருப்பு நிலவரங்கள், அனைத்து விதமான சந்தேகங்களுமே அந்த கிசான் சேவை மையத்தில் வல்லுநர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அனைத்து தகவலும் விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கலாம், இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அனைத்து விதமான தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களையும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பயன்படுத்துறதுனால அவங்களோட அறிவு மட்டும் அவங்களோட அறிவு மேம்பட்டு மேம்படுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்வாதாரம் சொல்லக்கூடிய வருமானமும் விவசாயத்தில் வந்து உயர்த்தலாம். விவசாயிகள் இது மாதிரி தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உயர்த்தலாம்.